Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நவம்பர் முப்பது வரைக்கும் கிரகங்களால் ஒரு சில மாற்றங்களானது ஏற்பட போகுது. அந்த மாற்றங்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால என்ன மாற்றம் ஏற்படுங்கிறத ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி பேசிக்காக சில விஷயங்கள் வந்து இருக்குது, அதை சொல்லிடுறேன். தற்போது நவம்பர் முப்பது வரையும் கார்த்திகை மாதமானது நடக்க போகுது. கார்த்திகை மாதத்தில் நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். கிரகங்களுடைய சப்போர்ட் வந்து கிடைக்குமா இல்லை பணம் மூட்டை வருமா அப்படிங்கிறது எல்லாமே அந்த கிரகங்களுடைய இதை பொறுத்து தான் வந்து நமக்கு சொல்லப்படும். அது ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படிக்குங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாதம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் கிரகங்கள் அள்ளித்தரப்போகுது. அது வந்து ஜோதிடர்களே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இந்த கார்த்திகை மாதம் வந்து ஒரு சிறப்பான மாதம் என்று சொல்லலாம். ஐயப்பன் மற்றும் முருகனுக்கு உகந்தது இந்த மாதம். இந்த மாதம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பக்தர்கள் மாலை அணிவது ரொம்ப சிறப்பு. திருவண்ணாமலையில் பரணி தீபம்லாம் ஏற்றப்படும். அப்படிப்பட்ட இந்த கார்த்திகை மாதங்களில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே நன்மைகள் நடக்க போகுது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். உங்கள் ராசிக்காரங்க கவனமாக இருக்கணுமா, பணவரவு அதிகமாக இருக்குமா என்பதை எல்லாமே விரிவாக ஷேர் பண்ண போகிறேன். நவம்பர் முப்பது வரைக்கும் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசினருக்கு முன்னேற்றங்கள் வந்து நிறைந்திருக்கக்கூடிய மாதம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அதில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் பிஸ்னஸ் செய்யக்கூடிய உங்களுக்கு அதில் வெற்றிகள் வந்து வீடு தேடி வரும். அதே போல் குடும்பத்தில் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய ஆதரவு கிடைக்கும். அதாவது குடும்பத்தில் வாழ்க்கையில் உங்களுடைய துணையுடைய ஆதரவு உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் கூட உங்களுக்கு மேம்படும். நண்பர்களுடைய உதவி மெயினாக வந்து கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டத்தால் பணவரவு உங்களுக்கு உண்டாகும். அலுவலகத்தில் கூட வேலை பளுவானது அதிகரிக்கும். வெளிநாட்டு யோகம் வந்து உங்களுக்கு தேடி வரும். செலவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். சிக்கனமாக இருக்கிறது அவசியம். மாணவர்கள் கூட படிப்பில் கஷ்டப்பட்டு படித்தால் அதற்கான பலன் கிடைக்கும். இல்லைனா பரிகாரமாக சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும். அவருக்கு துளசி மாலை சாத்தி வழிபாடு செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு படிப்பில் நல்லது நடக்கும். மகாலட்சுமியை வழிபாடு செய்தால் கூட இன்னும் படிப்பில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் மகாலட்சுமியை கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஸோ மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு, சாரி ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பல மாற்றங்கள் வந்து ஏற்பட போகுது.
மேலும் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் இந்த நவம்பர் முப்பது வரையும் அடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு ரிஷபத்தில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. நினைத்ததை சாதிக்கக்கூடிய திறமை கொண்ட உங்களுக்கு இந்த நவம்பர் முப்பது வரையும் யோகமான நாட்களாக இருக்கும். சூரியனால் எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம், பதவி உயர்வு உங்களில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படும். தொழிலை விரிவு செய்ய முயற்சி செய்தீங்கன்னா முயற்சி ஆகும். செவ்வாய் சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி அத்தனையுமே வெற்றியாகும். தன்னம்பிக்கையானது உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கையானது உண்டாகும். குரு பகவான் வக்ரம் அடைகிறதுனால அலைச்சல்கள்லாம் உங்களுக்கு குறையும். குடும்பத்தில் நிம்மதியான நிலையானது ஏற்படும். சனி ஆட்சியாக சஞ்சாரம் செய்கிறதுனால வேலை பளுலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்கும். அதிகாரிகளுடைய கவனம் உங்கள் மீது இருக்கும். உங்கள் ரகசியங்களை யாரிடமும் வெளிப்படுத்த வேண்டாம். சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. பணியாளர்களை அனுசரித்து செல்வது அவசியம். வருமானம் அதிகரிக்கக்கூடிய நேரமாக இருக்கும். வெளிநாட்டு தொடர்பு ஆதாயத்தை ஏற்படுத்தும். அரசியல்வாதிகள் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். புதிய நண்பர்களால் உங்கள் நிலையில மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். வீடு, நிலம், நகைகள் வாங்குவதில் முதலீடு செய்வது நன்மை பயக்கும். பிள்ளைகளுடைய நலனில் கூடுதல் கவனம் செலுத்துவது, வாழ்க்கை துணையுடைய ஆலோசனை ஏற்று செயல்படுவது வாழ்க்கையை வளமாக்கும். மாணவர்கள் கூட மற்ற சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காம படிப்பில் அக்கறை செலுத்துவது அவசியம். ஸோ ரிஷபராசி கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு கிரக நிலைகளால் இந்த நவம்பர் முப்பது வரைக்கும் இதுதான் நடக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா சூரியனை வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா வாழ்வில் வளம் உண்டாகும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. நெக்ஸ்ட் ரோஹிணியில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். வாழ்வில் முன்னேற்றம் காணக்கூடிய உங்களுக்கு இந்த நவம்பர் முப்பது வரையும் நன்மையான நாட்களாக இருக்கும். இந்த நாட்கள் முழுவதும் சாதகமாக இருக்கிறதுனால வருமானமானது அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை இருக்கும். புதிய பொருளானது சேரும். பிறருக்கு கொடுத்து உதவக்கூடிய அளவிற்கு உங்கள் நிலை உயரும். ஒரு சிலர்லாம் குடும்பத்தோடு கோயில் வழிபாட்டை மேற்கொள்ளணும். பெரியோர் ஆதரவால் வேலைகளை முடிக்க முடியும். அப்புறம் முயற்சி ஸ்தானத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு வலுவாக வந்து கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. அதுலேயும் செவ்வாய் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயலை வெற்றி ஆக்குவார். நினைத்ததை நடத்தி முடிக்க முடியும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். விவசாயிகளுக்கு ஆதாயம் கூடும். ராகுவால் அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். எதிர்பார்த்த வருமானம் உயரும். அந்நியர்கள் லாபம் அதிகரிக்கும். தடைப்பட்டிருந்த தொழிலில் மாற்றம் ஏற்படும். முயற்சிக்கேற்ப லாபங்கள் வந்து காண்பீங்க.
சனி பகவானால் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த தாள்கள் வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். நண்பர்களை அனுசரித்து செல்வதால் நல்லது. வாழ்க்கை துணையுடைய உடல்நிலையில அக்கறை கொள்வது நல்லது. மாணவர்கள் கூடுதல் கவனம் செலுத்தி படிங்க. ஸோ இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு கிரக நிலைகளால் நவம்பர் முப்பது வரை இதுதான் நடக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மகாலட்சுமியை வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா நன்மையானது உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்திடுங்க. அப்புறம் மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நவம்பர் முப்பது வரை இருக்கக்கூடிய நாட்கள் முன்னேற்றமான நாட்கள். செவ்வாய் பகவான் உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்குவார். தடைப்பட்ட வேலைகளை முடித்து வைப்பார். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். சகோதரர்கள் வழியில இருந்த பிரச்சனை விலகும். பணிபுரியக்கூடிய இடத்துல செல்வாக்கு அதிகரிக்கும். தைரியமும் தன்னம்பிக்கை கூடும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். லாபஸ்தான ராகுவால் வருமானம் உயரும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மதிப்பு கூடும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாகும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பதவி பொறுப்பு கிடைக்கும். காவல், இராணுவம், மீட்பு பணிகள் துறையினருக்கு எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ் துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் கூடும். வாழ்க்கை துணையுடைய ஆதரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வருமானம் பல வழியில் வரும். சிறிய தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் அக்கறை தேவை. இல்லைன்னா பெருத்த நஷ்டம் ஏற்படும். ஸோ மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான கிரக நிலைகளால் நவம்பர் முப்பது வரையும் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா வாழ்வில் வளம் உண்டாகும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் வந்து செய்திடுங்க. ஸோ மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த நவம்பர் முப்பது வரையும் கிரக நிலைகளால் என்ன நடக்கும் அப்படிங்கிற சம்பவங்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்தா இந்த பலன்களை தெரிஞ்சிருப்பீங்கள்ல, இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடைஞ்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி ரிஷப ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக நெக்ஸ்ட்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். ஸோ மிதுன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான தாள்களை தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் மட்டும் பண்ணாமல் இருக்காதீங்க, பண்ணிடுங்க. வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.